ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்ராமிருதம் அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. மேகாவின் சேவை. பாபா அளவிட முடியாதவர், முடிவில்லாதவர். எறும்பிலிருந்து பிரம்மா வரையில் எல்லா ஜீவராசிகளிலும் வசிக்கின்றார். வேதங்களை நன்கு அறிந்தவர், சத்குருமயமானவர். பொதுவாக தந்தை பிறப்பதற்கு காரணமாகின்றார். கூடவே இறப்பும் தொடர்கிறது. இவற்றையெல்லாம் கடந்தவரே சத்குரு. எல்லோரையும் விட கருணை மிக்கவர். பாபா சொல்லுவார், எனது பக்தன் ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் பறவையை காலில் கயிறு கட்டி இழுப்பதைப் போல் இழுத்து விடுவேன், என்னிடமிருந்து தப்பிக்க முடியாது என்பார். லாலா லக்ஷ்மி சந்த் என்பவர் முதலில் பம்பாயில் வெங்கடேஸ்வரர் அச்சக சாலையிலும் பின்னர் ரயில்வேயிலும் கடைசியாக ராலி பிரதர்ஸ் என்ற கம்பெனியில் குமாஸ்தாவாக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் பாபாவிடம் பரிச்சயம் ஏற்பட்டது. ஓரிரு மாதங்களுக்கு முன்பாக வயதான கிழவர் தாடியுடன் நின்ற பக்தர்கள் சூழ நின்றிருப்பதைப் போல கனவு கண்டார். சில நாட்களுக்கு பிறகு தாஸ்கனு கீர்த்தனைக்கு சென்றார். தாஸ்கனு கீர்த்தனையின் போது பாபாவின் படத்தை வைத்தே கீர்த்தனை செய்வது வழக்கம். இப்படத்தை லக்ஷ்மி சந்த் பார்த்தவுடன் தான் கனவில் கண்ட வயதானவருக்கு ஒத்திருப்பதை பார்த்து அது பாபாவேதான் என்று நிச்சயப்படுத்தி கொண்டார். உடனே சீரடி சென்று பாபாவை சேவிக்க உறுதி கொண்டார். பாபாவை சேவிக்க சீரடி செல்ல வேண்டுமென்று நினைத்தாலே போதும், பாபாவே அதற்கான ஏற்பாட்டை செய்து விடுவார். அதே ராத்திரி சங்கரராவ் என்கின்ற நண்பர் லக்ஷ்மி சந்த் வீட்டின் கதவை தட்டி எழுப்பி தான் சீரடிக்கு போவதாகவும் தன்னுடன் வரும்படியும் அழைத்தார். லக்ஷ்மி சந்த் ஆச்சரியமடைந்து பாபாவின் லீலையை எண்ணி வியந்து ரூபாய் பதினைந்தை கடனாக ஒரு மார்வாடியிடம் பெற்றுக்கொண்டு ஷீரடிக்கு கிளம்பினார். ரயில் பயணத்தின் போது நண்பரும் லக்ஷ்மி சந்தும் பஜனை செய்து கொண்டே சென்றார்கள். மேலும் பாபாவை பற்றி ரயிலில் தம்முடன் பிரயாணம் செய்த நாலு முகமதியர்களை விசாரித்து பாபா ஒரு மகான் என்றறிந்தார்கள்.
கோபர்கானில் இறங்கி சில கொய்யா பழங்களை பாபாவிற்கு வாங்க லக்ஷ்மி சந்த் நினைத்தார். ஆனால் கோபர்கானில் அறவே மறந்துவிட்டார். அவர்கள் சீரடியை நெருங்கிய போது லக்ஷ்மி சந்திற்கு கொய்யாப்பழம் வாங்காதது ஞாபகத்திற்கு வந்து மிகவும் வருத்தப்பட்டார். சில நிமிடங்களில் ஒரு கிழவி தன்னுடைய வண்டிக்கு பின்னால் ஒரு கூடையில் கொய்யா பழங்களுடன் ஓடி வருவதை கண்டார். வண்டியை நிறுத்தி பாபாவின் லீலையை மனதிற்குள் வியந்து கொண்டே சில பழங்களை வாங்கினார். மிகுதி இருந்த பழங்களையும் கிழவி லக்ஷ்மி சந்திடம் கொடுத்து பாபாவிடம் தன் சார்பில் அளிக்கும்படி வேண்டினார். சீரடிக்குள் சென்று மசூதியின் மேலுள்ள கொடிகளை வணங்கி பாபாவிடம் வந்து வணங்கினார்கள். பிறகு பூஜை திரவியங்களுடன் முறைப்படி பாபாவை பூஜை செய்தார். லக்ஷ்மி சந்திற்கு மிக்க சந்தோஷம் ஏற்பட்டு வண்டானது தாமரைக்குள் சென்று ஐக்கியமாவது போல் பாபாவின் பாதங்களில் ஒட்டிக்கொண்டார். பிறகு பாபா சொன்னார், மிகவும் தந்திரக்காரன், வழியெல்லாம் பஜனை செய்து கொண்டு என்னை பற்றி விசாரிக்கிறான். ஏன் மற்றவர்களை கேட்க வேண்டும்? எல்லாவற்றையும் கண்களில் பார்க்க வேண்டும். மற்றவர்களை கேட்க வேண்டிய அவசியம் என்ன? சிறிது நினைத்துப் பார், உன் கனவு நிஜம்தானா என்று. மார்வாடியிடம் கடன் வாங்கி கொண்டு ஷீரடிக்கு வந்த அவசியம் என்ன? சரி, இப்பொழுது மனது திருப்தி அடைந்ததா என்றார். இதையெல்லாம் கேட்ட லக்ஷ்மி சந்த் ஆச்சரியமடைந்து எப்படி வழியில் நடந்ததையெல்லாம் பாபாவிற்கு தெள்ளத் தெளிவாய் தெரிந்தது என்று வியப்பில் ஆழ்ந்தார். இதனால் தெரிவது என்னவென்றால், கடன் வாங்கி தரிசனத்திற்கு செல்வதும் பிரயாணம் செய்வதும் கூடாது என்பது. சான்சா. லக்ஷ்மி சந்த் மதியான வேளையில் சாப்பிடும்போது சன்சா என்கின்ற பிரசாதம் கிடைத்தது. இவருக்கு இது மிகவும் பிடித்திருந்தது. அடுத்த நாளும் இந்த உணவை எதிர்பார்த்தார். ஆனால் கிடைக்கவில்லை. மூன்றாவது நாள் பகல் ஆரத்தியின் போது ஜோக் பாபாவை இன்றைக்கு என்ன நிவேத்தியம் செய்யலாம் என்று கேட்டார். பாபா சன்சாவை கொண்டு வரச் சொன்னார். பிறகு பக்தர்கள் இரண்டு பானைகள் நிறைய சன்சாவை கொண்டு வந்தார்கள். அப்பொழுது லட்சுமி சந்திற்கு மிக்க பசியாகவும் முதுகில் வலியாகவும் இருந்தது. பாபா அவரை பார்த்து, நீ மிகவும் பசியாயிருக்கின்றாய், சன்சாவை சாப்பிடு, பிறகு முதுகு வலிக்கு மருந்து சாப்பிடு என்றார். பாபா எவ்வளவு அழகாக தெளிவாக தன் மனதை அறிந்து கட்டளையிடுகிறார் என்று ஆச்சரியப்பட்டார். திருஷ்டி. ஒரு நாள் சாவடி ஊர்வலத்தை லட்சுமி சந்த் கண்டு அனுபவித்தார். அப்பொழுது பாபா இருமிக் கொண்டிருந்ததை பார்த்து யாருடைய திருஷ்டியோ பாபா கஷ்டப்படுகிறார் என்று நினைத்தார். அடுத்த நாள் மசூதிக்கு போன போது பாபா சாமாவிடம், நேற்று இருமலினால் கஷ்டப்பட்டேன், யாருடைய கண் திருஷ்டியாவது பட்டிருக்குமோ?
அதனால்தான் கஷ்டப்பட்டேன் என்று நினைக்கிறேன் என்றார். லக்ஷ்மி சந்த் மனதில் நினைத்ததை பாபா படித்து காட்டினார். இதையெல்லாம் பார்த்து ஆச்சரியமடைந்து பாபாவை வணங்கி சொன்னார், பாபா, தங்கள் தரிசனத்தினால் மன அமைதி உண்டாயிற்று. இதே மாதிரியாக கருணையோடு என்னை எப்பொழுதும் காப்பாற்றுங்கள். உங்களை தவிர வேறு தெய்வம் இல்லை. எப்பொழுதும் உங்களை பஜனையிலும் பாதங்களை நினைத்திருக்கும்படியும் செய்யுங்கள். உங்களுடைய ஆசீர்வாதம் கஷ்டங்களில் இருந்து என்னை காப்பாற்றட்டும். எப்பொழுதும் உங்களையே நினைத்து சந்தோஷத்துடன் இருக்க ஆசீர்வதியுங்கள் என்றார். பாபாவின் உண்மையான பக்தனாக இருந்து யார் சீரடிக்கு போவதாக இருந்தாலும் அவர்களிடம் கற்பூரம், புஷ்ப மாலைகள், தட்சணை இவைகளை அனுப்புவது லக்ஷ்மி சந்தின் வழக்கம். புர்கான்பூர் அம்மையார். ஒரு நாள் புர்கான்பூரை சேர்ந்த ஒரு அம்மையாருக்கு பாபா கனவில் தோன்றி கிச்சடிக்காக அவள் வீட்டு கதவருகில் நின்று பிச்சை எடுப்பதாக தோன்றியது. முழிப்பு வந்தவுடன் எவரையும் காணவில்லை. ஆனாலும் மிக திருப்தியுடன் தன் கணவரிடமும் எல்லோரிடமும் கனவை சொன்னார். உடனே அவளுடைய கணவருக்கு உத்தியோக மாற்றுதல் அக்கோலாவிற்கு வந்தது. இருவரும் சீரடிக்கு செல்ல திட்டமிட்டனர். பிறகு ஒரு நாள் புறப்பட்டு கோதாவரி தீர்த்தத்தில் மூழ்கி சீரடிக்கு வந்து இரண்டு மாதங்கள் தங்கினார்கள். ஒவ்வொரு நாளும் சீரடியில் பாபாவின் பூஜைக்கு சென்று ஆரத்தியெல்லாம் பார்த்து சந்தோஷமாக இருந்தார்கள். முதல் பதினான்கு நாட்கள் கிச்சடி தயார் செய்து தினந்தோறும் மசூதிக்கு சென்றும் பிரசாதத்தை பாபா அனுமதிக்கவில்லை. இதை பொறுக்க முடியாமல் பதினைந்தாவது நாள் அம்மை மசூதிக்கு கிச்சடியுடன் சென்றார். திரை போடப்பட்டு எல்லோரும் மசூதியில் சாப்பிட ஆயத்தமானார்கள். திரை போட்டு விட்டால் எவரும் நுழையக்கூடாது. பாபாவிற்கு கோபம் வந்து திட்டுவார். ஆனால் இந்த அம்மை பொறுக்க முடியாமல் திரையை தள்ளிவிட்டு மேலே சென்று பாபாவிற்கு கிச்சடியை அளித்து வணங்கினாள். அன்று பாபா கிச்சடிக்காகவே காத்திருந்தது போலவே கிச்சடியை மட்டும் வாரி வாரி சாப்பிட்டார். இதை பார்த்த அம்மையாருக்கு மிக்க சந்தோஷம் ஏற்பட்டது. அந்த அம்மையின் கனவையும் பாபாவின் நிறைவேற்றும் தன்மையும் மிக ஆச்சரியமானது. மேகா. மேகா படிப்பறிவற்ற ஒரு பேதை பிராமணன். சாதேவின் சமையல்காரராக இருந்தார். சிவனின் பக்தனாக எப்பொழுதும் நமசிவாயா என்று உச்சரித்துக் கொண்டிருப்பார். சந்தியாவந்தனமும் காயத்ரியும் அறவே தெரியாது. சாதே மிக்க அன்புடன் அவருக்கு சந்தியாவந்தனமும் காயத்ரியையும் கற்றுக் கொடுத்தார். சாதே பாபாவின் சிவனின் அவதாரம் என்றும் மேகாவை சீரடிக்கு அனுப்பி வைத்தார். புரோச் ரயில்வே ஸ்டேஷனில் பாபாவை முகமதியர் என்று கேள்விப்பட்டவுடன் அவருடைய மனம் பேதலித்து தான் ஒரு முகமதியனை வணங்க வேண்டாம் என்று நினைத்து திரும்பி சாதேவிடம் சென்று தன்னை சீரடிக்கு அனுப்ப வேண்டாம் என்று கெஞ்சினார். ஆனால் சாதே அவரை கட்டாயப்படுத்தி சீரடியில் தன் மாமனார் தாதா கேல்கருக்கு ஒரு கடிதம் கொடுத்து பாபாவிடம் மேகாவை தரிசனம் செய்து வைக்கச் சொல்லி அனுப்பினார். மேகா சீரடிக்கு வந்து மசூதிக்கு சென்றவுடன் பாபா கோபமாக, வெளியே அனுப்பு அந்த மடையனை, நீ உயர்ந்த பிராமணன், நான் தாழ்ந்த முகமதியன், உன்னுடைய ஆச்சாரம் கெட்டுவிடும், இங்கு வந்தால் அடி விழும், உடனே போய்விடு என்றார். இதை கேட்டு மேகா குழப்பமடைந்தார். பாபாவிற்கு நடந்ததெல்லாம் எப்படி தெரியும் என்று ஆச்சரியமடைந்தார். பாபா அனுமதிக்காததினால் மேகா திரிகம்பரத்திற்கு சென்று ஒன்றரை வருடம் தங்கியிருந்தார். பிறகு சீரடிக்கு திரும்பி வந்து தாதா கேல்கரின் உதவியால் மசூதியினுள் அனுமதிக்கப்பட்டு பாபாவின் தரிசனம் கிடைக்கப் பெற்றார். பாபா மேகாவின் மனதில் புகுந்து அவரை அறவே மாற்றி அவருக்கு நன்மைகள் செய்தார். பிறகு மேகாவிற்கு பாபா சிவனாகவே காட்சியளித்தார். சிவனை தொழுவதற்கு வில்வ இலையை மேகா அதிக தூரம் நடந்து தினம்தோறும் கொண்டு வந்து பாபாவான சிவனை அர்ச்சித்தார். கிராமத்தில் உள்ள எல்லா தெய்வங்களையும் வணங்கிவிட்டு கடைசியாக மசூதிக்கு சென்று பாபாவின் ஆசனத்தை வணங்கி பிறகு பாபாவை வணங்குவார். பாதத்தை பிடிப்பார், பாதங்களை அபிஷேகிப்பார், நீரை பருகுவார். ஒரு நாள் கண்டோபா கோவில் பூட்டி இருக்கவே மசூதிக்கு நேராக வந்து சேர்ந்தார். பாபா அவரை கண்டோபா கோவிலுக்கு செல்லும்படியும் இப்பொழுது கதவு திறந்திருக்கும் என்றும் சொன்னார். அதே மாதிரியாக மேகா சென்று கண்டோபா கோவில் திறந்திருப்பதை பார்த்து சந்தோஷப்பட்டு வணங்கி மசூதிக்கு சென்றார். கங்கை நீரால் அபிஷேகம். மகர சங்கராந்தி அன்று மேகா பாபாவை சந்தனத்தினால் உடம்பு முழுக்க அப்பி கங்கை நீரால் அபிஷேகம் செய்ய அனுமதி கேட்டார். பாபா முதலில் மறுத்தாலும் மேகாவின் வற்புறுத்தலினால் ஒப்புக்கொண்டார். மேகா சுமார் இருபத்தி நாலு மைல்கள் நடந்து கோதாவரி தீர்த்தத்தை கொண்டு வந்தார். பாபாவை அபிஷேகத்திற்கு தயாராக இருக்கச் சொன்னார். இப்பொழுதும் பாபா கெஞ்சினார். தான் ஒரு பக்கிரி என்றும் கங்கை நீரால் தனக்கொன்றும் ஆக வேண்டியதில்லை என்றும் சொன்னார். ஆனால் மேகா பிடிவாதம் செய்யவே பாபா ஒரு பலகையின் மீது அமர்ந்து, ஓ மேகா, இந்த உதவியாவது செய். தலைதான் உடம்பிற்கு முக்கிய உறுப்பு, அதனால் தலையின் மீது மட்டும் தண்ணீரை விடு என்றார். மேகா சரி என்று சொல்லி பானையை எடுத்து கங்கை நீரை பாபாவின் தலையில் ஹரே கங்கா ஹரே கங்கா என்று சொல்லி சாய்த்தார். பானையை ஒரு ஓரமாக வைத்துவிட்டு பாபாவை திரும்பி பார்த்தார். என்ன ஆச்சரியம்! பாபாவின் தலை மட்டும்தான் நனைந்திருந்தது, உடம்பு உலர்ந்திருந்தது. லிங்கமும் திரிசூலமும். மேகா இரண்டு இடங்களில் பாபாவை வணங்கி வந்தார். மசூதியிலும் தான் வசிக்கும் இடத்தில் பாபாவின் மிகப்பெரிய படம் நானா சாஹேப் சாந்தோக்கர் கொடுத்ததை வைத்திருந்தார். பனிரெண்டு மாதங்கள் இப்படி வணங்கி வந்தார். அவருடைய பக்தியை மெச்சி நம்பிக்கையை வளர்க்க பாபா அவருக்கு ஒரு காட்சி காணும்படி செய்தார். அதிகாலையில் மேகா படுத்துறங்கும் போது பாபாவின் தோற்றத்தை கண்டார். பாபா அவர் விழித்து கொண்டதை அறிந்தே சில அட்சதைகளை வாரி மேகாவின் மீது போட்டு, மேகா, திரிசூலம் எழுது என்று சொல்லி மறைந்தார். பாபாவின் வார்த்தைகளை கேட்டு கண்களை திறந்தால் பாபாவை காணவில்லை. ஆனால் அக்ஷதை கீழே சிந்தியிருந்தன. பிறகு பாபாவிடம் சென்று திரிசூலம் வரைய அனுமதி கேட்டார். பாபா சொன்னார், என் வார்த்தைகளை தெளிவாக நீ கேட்கவில்லையா? அது மாயை அல்ல, என்னுடைய நேரடியான உத்தரவு. என் வார்த்தைகள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும் என்றார். மேகா சொன்னார், எல்லா கதவுகளும் அடைத்திருந்தாலும் நான் அதை கனவாகவே நினைத்தேன் என்றார். நான் உள்ளே வர கதவுகள் தேவையில்லை, நான் எங்கும் இருக்கிறேன். என்னை நம்புபவர்கள் எல்லோரையும் நானே காப்பாற்றுகிறேன் என்றார் பாபா. மேகா விடுதிக்கு வந்து ஒரு திரிசூலத்தை பாபாவின் படத்தின் அருகில் வரைந்தார். அடுத்த நாள் ஒரு ராமதாசி பாபாவிற்கு ஒரு லிங்கத்தை கொடுத்தார். பாபா மேகாவிடம் அதை கொடுத்து, பார், சங்கர் வந்து விட்டார், அவரை வணங்கு என்று சொல்லி கொடுத்தார். திரிசூலமும் வரைந்தவுடன் லிங்கம் வந்ததை பார்த்து மேகா சந்தோஷம் அடைந்தார். இதே சமயத்தில் காகா சாஹேப் தீட்சிதர் வாடாவில் குளித்துவிட்டு துணியால் தலையை துவட்டும் பொழுது ஒரு லிங்கத்தின் தோற்றம் கண்டார். அதை பற்றி ஆச்சரியப்பட்டு நினைத்திருக்கும் பொழுது மேகா அவரிடம் லிங்கத்தை பாபா கொடுத்ததாக சொல்லி காண்பித்தார். தீட்சிதர் சந்தோஷமடைந்தார். அந்த லிங்கம் அவர் தோற்றத்தில் கண்டது மாதிரியே இருந்தது. பாபாவே நேரில் வந்து திரிசூலத்தருகில் லிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார். இம்மாதிரி பாபாவிற்கு சேவை செய்து மேகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் இறந்தார். அவருடைய சவத்தின் மீது பாபா கைகளை வைத்து என்னுடைய உண்மையான பக்தன் என்று சொன்னார். அவருடைய ஈம கிரிகைகள் எல்லாம் தன் சொந்த செலவில் செய்ய பாபா உத்தரவிட்டார். காகா சாஹேப் தீட்சிதர் அம்மாதிரியாகவே செய்து முடித்தார். குரு கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய்.